அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நமக்கு லாஸ்டா நடந்த குரூப் டூ எக்ஸாம்லையும் அடுத்து குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் பொது தமிழ் பகுதியில் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக தலைப்புக்கு கீழே கேட்ட கொஸ்டின்கான ஆன்சர் ஸ்கூல் புக்ல கிடையாது. ஆனா இளங்குமரனார் அவர்களுடைய தமிழ் வளம் புத்தகத்துல நமக்கான ஆன்சர் இருக்கு. அதனால அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகவை இந்த வீடியோல நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஜஸ்ட் அந்த வார்த்தையை எப்படி பிரிச்சு எழுதணும்னு மட்டும்தான் பார்க்க போறோம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் அஞ்செவி அகம் பிளஸ் செவி, அங்கை அகம் பிளஸ் கை, அகங்கன் அகம் பிளஸ் கண், அந்தன் அகம் பிளஸ் தன். உங்களுக்கு ஒவ்வொரு வார்த்தையும் படிக்கும் போது ஈஸியா தான் இருக்கும். ஆனா எக்ஸாம்ல நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியுமான்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால ஒன் டைம் நீங்க வாய் விட்டு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒன் டைம் எழுதி பாருங்க, போதும். நம்மளால எல்லா வார்த்தையும் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து அஞ்சிறை அகம் பிளஸ் சிறை, அதான்று அது பிளஸ் அன்று. இது நமக்கு ரீசெண்டா நடந்த குரூப் டூ எக்ஸாம்லேயே கேட்டிருந்தாங்க. அது பிளஸ் அன்றை எப்படி சேர்த்து எழுதணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ பார்த்துட்டோம்னா அதான்று உங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டு அதை எப்படி சேர்த்து எழுதணும்னு கேட்கலாம், இல்லை அதான்றுன்னு கொடுத்துட்டு அதை எப்படி பிரிச்சு எழுதணும்னு கேட்கலாம். ஓகேவா? ஸோ அதனால ரெண்டையுமே நீங்க வாய் விட்டு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன் டைம் எழுதி பாருங்க. அப்பதான் ஈஸியா நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகே, அடுத்து அலக்குடம் அலன் பிளஸ் குடம், ஆறு தலை ஆறு பிளஸ் தலை, எஃது பெரிது எஃது பிளஸ் பெரிது, வரகு சிறிது வரகு பிளஸ் சிறிது, வந்து தந்தான் வந்து பிளஸ் தந்தான், எய்து பொருள் எய்து பிளஸ் பொருள், கற்றீது கல் பிளஸ் தீது, முக்தீது முள் பிளஸ் தீது. இது நமக்கு டென்த்து தமிழ் புக்லயே இருக்கு. அடுத்து புலி சிறிது புலி பிளஸ் சிறிது, மார்கழி திங்கள் மார்கழி பிளஸ் திங்கள், கடி கமலம் கடி கமலம். ரெண்டையும் கடி பிளஸ் கமலம்னு தான் பிரிக்கணும். மண் பெரிது மண் பிளஸ் பெரிது, சாத்தந்தை சாத்தன் பிளஸ் தந்தை. இதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம மிஸ்டேக் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம். சாத்தந்தை சாத்தன் பிளஸ் தந்தை. அடுத்து கொற்றந்தை கொற்றன் பிளஸ் தந்தை. அடுத்து மணி அடித்தான் மணி பிளஸ் அடித்தான், மணவழகு மன பிளஸ் அழகு, கிளி அழகு கிளி பிளஸ் அழகு, தீ எரிந்தது தீ பிளஸ் எரிந்தது, மலை அழகிது மலை பிளஸ் அழகிது, பலவணி பல பிளஸ் அணி, பலாவிலை பலா பிளஸ் இலை. ஜஸ்ட் இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து திருவடி திரு பிளஸ் அடி, பூவரும்பு பூ பிளஸ் அரும்பு, நொவ்வழகிது நொவ் பிளஸ் அழகிது, கோவழகு கோ பிளஸ் அழகு, கௌவழகு கௌ பிளஸ் அழகு. இதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலயும் நம்ம மிஸ்டேக் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம். அடுத்து அவனே அழகன் அவனே பிளஸ் அழகன், தே வடியால் தே பிளஸ் அடியால், ஊன்றீமை ஊன் பிளஸ் தீமை, ஊன் பெருமை ஊன் பிளஸ் பெருமை, எவ்வணி ஏ பிளஸ் அணி, எக்குதிரை ஏ பிளஸ் குதிரை, எந்நாடு ஏ பிளஸ் நாடு, எவ்யானை ஏ பிளஸ் யானை, எகின் சிறை எகின் பிளஸ் சிறை, எகின் தலை எகின் பிளஸ் தலை. நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் படிக்கும்போது ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் ஆன்சர் ஞாபகம் வச்சுக்க முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால வாய் விட்டு சொல்லி பார்க்கறது நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறமா ஒன் டைம் எழுதி பார்த்துடணும், அவ்வளவுதான். ஓகே, அடுத்து எகினப்புல் அல்லது எகினம்புல் ரெண்டையும் எகின் பிளஸ் புல்லுன்னு பிரிக்கணும். எண்ணாயிரம் எட்டு பிளஸ் ஆயிரம், எண் களஞ்சு எட்டு பிளஸ் களஞ்சு, எண் வகை எட்டு பிளஸ் வகை, எண்ணாலி எட்டு பிளஸ் நாலு. ஜஸ்ட் இந்த மூணு வார்த்தைக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமை பார்த்துட்டோம்னா எண் மட்டும்தான். ஜஸ்ட் எண் வழி சரி எண்ணால் எண்ணாலி எண் வகை எண் களஞ்சு மூணையும் நம்ம எட்டு களஞ்சு எட்டு வகை எட்டு நாலு இந்த ஆர்டர்ல தான் பிரிச்சிருக்கோம். அடுத்து பதினொன்று பத்து பிளஸ் ஒன்று, பன்னிரண்டு பத்து பிளஸ் இரண்டு, பதிமூன்று பத்து பிளஸ் மூன்று, பதினான்கு பத்து பிளஸ் நான்கு, பதினைந்து பத்து பிளஸ் ஐந்து, பதினாறு பத்து பிளஸ் ஆறு, பதினேழு பத்து பிளஸ் ஏழு, பதினெட்டு பத்து பிளஸ் எட்டு, பதின் கலஞ்சு பத்து பிளஸ் கலஞ்சு. இதுக்கு முன்னாடி நம்ம எண் கலஞ்சு பார்த்துருந்தோம், இப்போ பதின் கலஞ்சு. ஸோ பத்து பிளஸ் கலஞ்சு. அடுத்து பதின்றொடி பத்து பிளஸ் தொடி. ஸோ இங்க பார்த்துட்டோம்னா பதின்றொடி கொடுத்துருக்காங்க, இங்க பத்து பிளஸ் தொடின்னு பிரிச்சிருக்காங்க. அடுத்து பதின்பழம் பத்து பிளஸ் பழம், பதின்களம் பத்து பிளஸ் களம், பதின்பானை பத்து பிளஸ் பானை, எண் பகை அல்லது ஏற்பகை ரெண்டையும் எண் பிளஸ் பகைன்னு பிரிக்கணும். ஒன்றே கால் ஒன்று பிளஸ் கால், தொடியே காக்ஸு தொடி பிளஸ் காக்ஸு. இதுவும் நோட் பண்ணிக்கோங்க, மிஸ்டேக் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம். அடுத்து கலனே பதக்கு கலன் பிளஸ் பதக்கு, காலே காணி கால் பிளஸ் காணி, கலஞ்சே குன்றி கலஞ்சு பிளஸ் குன்றி, உலக்கே யாழாக்கு உலக்கு பிளஸ் ஆளாக்கு, எழு பழம் ஏழு பிளஸ் பழம். ஜஸ்ட் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இங்க பார்த்துட்டோம்னா நமக்கு ஏ கொடுத்துருக்காங்க, ஆனா இந்த இடத்துல ஏவா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து எழு கலஞ்சு ஏழு பிளஸ் கலஞ்சு. இதுக்கு முன்னாடி நம்ம பதின் கலஞ்சு பார்த்தோம், எண் கலஞ்சு பார்த்தோம். இப்போ எழு கலஞ்சு. ஓகேவா? அடுத்து எழு களம் ஏழு பிளஸ் களம், எழு பக்து. ஸோ எழு பக்துவை நம்ம ஏழு பிளஸ் பத்துன்னு பிரிக்கணும். ஏழு நூறாயிரம் ஏழு பிளஸ் நூறாயிரம், ஏழு மூன்று ஏழு பிளஸ் மூன்று. அடுத்து தாளம்பூ தாளை பிளஸ் பூ, எலுமிச்சை மரம் எலுமிச்சை பிளஸ் மரம், ஆவிரவேர் ஆவிரை பிளஸ் வேர், புன்னையங்கானல் புன்னை பிளஸ் கானல், முல்லையந்தொடை முல்லை பிளஸ் தொடை. அடுத்து யானை பெரிது யானை பிளஸ் பெரிது, பனைக்கை பனை பிளஸ் கை, திணை சிறிது அல்லது திணை சிறிது ரெண்டையும் திணை பிளஸ் சிறிதுன்னு பிரிக்கணும். ஐமூன்று ஐந்து பிளஸ் மூன்று, ஐம்பால் ஐந்து பிளஸ் பால், ஐயாயிரம் ஐந்து பிளஸ் ஆயிரம், ஐவகை ஐந்து பிளஸ் வகை, கண்ணு நன்மை கண் பிளஸ் நன்மை. ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க, மிஸ்டேக் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம். ஓகே, அடுத்து கன்னத்தட்டு அல்லது கண்ணந்தட்டு ரெண்டையும் கண் பிளஸ் தட்டுன்னு பிரிக்கணும். கீழ்குளம் கீழ்குளம் ரெண்டையும் கீழ் பிளஸ் குளம். நரேந்திரன் நர பிளஸ் இந்திரன், சுரேசன் சுர பிளஸ் ஈசன், தரேந்திரன் தரா பிளஸ் இந்திரன், மகேசன் மகா பிளஸ் ஈசன், பாதோகம் பாத பிளஸ் உதகம். ஜஸ்ட் இதையும் நோட் பண்ணிக்கோங்க, இதுவும் மிஸ்டேக் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம். பாதோகம் பாத பிளஸ் உதகம். அடுத்து ஞானோச்சிதன் ஞான பிளஸ் ஊர்ச்சிதன், கங்கோற்பத்தி கங்கா பிளஸ் உற்பத்தி. இதுவும் நமக்கு ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் தான், ஜஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தாயோச்சிதன் தயா பிளஸ் ஊர்ச்சிதன், குயின் கடுமை குயின் பிளஸ் கடுமை, குயின் பிளஸ் சாரி குயின் சிறுமை குயின் பிளஸ் சிறுமை, நாடி யாது நாடு பிளஸ் யாது, வரகு யாது வரகு பிளஸ் யாது, ஆடரிது ஆடு பிளஸ் அரிது, நாகு யாது நாகு பிளஸ் யாது, சா குத்தினான் சாவ குத்தினான். ஜஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மிஸ்டேக் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம். சா குத்தினான் சாவ பிளஸ் குத்தினான், சார்கால் சார் பிளஸ் கால், மீ குறிது மீ பிளஸ் குறிது, நீ கடிது நீ பிளஸ் கடிது, மீகான் மீ பிளஸ் கான், மீ கூற்று மீ பிளஸ் கூற்று, மீந்தோல் மீ பிளஸ் தோல், கதவழகு கதவு பிளஸ் அழகு, கதவியாது கதவு பிளஸ் யாது. அடுத்து அவனோடு கொண்டான் அவனோடு பிளஸ் கொண்டான், பொன்னனது செவி பொன்னனது செவி, ஏழு தலை ஏழு பிளஸ் தலை, விடுகணை விடு பிளஸ் கணை, அது கண்டான் அது பிளஸ் கண்டான், இது குறிது இது பிளஸ் குறிது. இதெல்லாம் எந்த மாற்றமுமே கிடையாது, அது அப்படியே தான் பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? அடுத்து உது குறிது உது பிளஸ் குறிது, அஞ்ஞான் அவு பிளஸ் ஞான், இஞ்ஞான் இவ் பிளஸ் ஞான், உஞ்ஞான் உ பிளஸ் நான். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மிஸ்டேக் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம். அடுத்து அக்கடிய அவு பிளஸ் கடிய, இக்கடிய இவ் பிளஸ் கடிய, உக்கடிய உ பிளஸ் கடிய, அதனை அஃது பிளஸ் ஐ, இதனை இஃது பிளஸ் ஐ, உதனை உக்து பிளஸ் ஐ. இதுவும் நோட் பண்ணிக்கோங்க, மிஸ்டேக் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம். அடுத்து உறிஞ்சு ஞான்றது உறிஞ்ச் பிளஸ் ஞான்றது, உறிஞ்சு நீண்டது உறிஞ்ச் பிளஸ் நீண்டது, உறிஞ்சு மாண்டது உறிஞ்ச் பிளஸ் மாண்டது. இதெல்லாம் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கக்கூடிய வார்த்தைகள், அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவெல்லாம் மிஸ்டேக் பண்ண சான்சஸ் அதிகம். ஓகே, அடுத்து உறிஞா வலிது உறிஞ்ச் பிளஸ் வலிது, உறிஞ்சு கடிது உறிஞ்ச் பிளஸ் கடிது, தூணன்று தூண் பிளஸ் நன்று, அறனன்று அரண் பிளஸ் நன்று, தூணன்மை தூண் பிளஸ் நன்மை, அறநன்மை அரண் பிளஸ் நன்மை, கற்களிறு கண் பிளஸ் களிறு. இதுவும் நோட் பண்ணிக்கோங்க, இதுவும் மிஸ்டேக் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம். அடுத்து மண்மாட்சி மண் பிளஸ் மாட்சி, மண் வண்ணம் மண் பிளஸ் வண்ணம், மண் பெரிது மண் பிளஸ் பெரிது, மண் மாண்டது மண் பிளஸ் மாண்டது, மண் யாது மண் பிளஸ் யாது, பாண்டொழில் பான் பிளஸ் தொழில், அமன் சேரி அமன் பிளஸ் சேரி, பரன்கால் பரன் பிளஸ் கால், கவன் கடுமை கவன் பிளஸ் கடுமை, எட்பெரிது என் பிளஸ் பெரிது, சாட்கோல் சான் பிளஸ் கோல். பார்த்துட்டோம்னா சாட்கோலை சான் பிளஸ் கோல்னு மாத்திருக்காங்க. ஜஸ்ட் இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து தமிழ் பிள்ளை தமிழ் பிளஸ் பிள்ளை, தமிழ்நாதன் தமிழ் பிளஸ் நாதன், தமிழ் வளவன் தமிழ் பிளஸ் வளவன், தமிழ வரசன் தமிழ் பிளஸ் அரசன். இதுவும் மிஸ்டேக் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம், நோட் பண்ணிக்கோங்க. எஞ்ஞானம் எம் பிளஸ் ஞானம், எந்நூல் எம் பிளஸ் நூல், நுஞ்ஞானம் நும் பிளஸ் ஞானம், தன்னூல் தம் பிளஸ் நூல், நன்னூல் நம் பிளஸ் நூல், கல் குறிது கல் பிளஸ் குறிது, அடுத்து முச்சிறிது முள் பிளஸ் சிறிது, அற்பகல் அல் பிளஸ் பகல், உட்புறம் உள் பிளஸ் புறம், மண் அழகிது மண் பிளஸ் அழகிது, பொன்னணி பொன் பிளஸ் அணி, தன்பகை அல்லது தற்பகை ரெண்டையும் தன் பிளஸ் பகைன்னு பிரிக்கணும். தன் கை தன் பிளஸ் கை, தன் குறியன் தன் பிளஸ் குறியன். அடுத்து தற்புகழ் தன் தான் பிளஸ் புகழ். ஸோ தற்புகழ் கொடுத்திருக்காங்க, ஆனா பிரிக்கும் போது தான் பிளஸ் புகழ்னு பிரிச்சிருக்காங்க. இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து தாளக்கோல் தாள் பிளஸ் கோல், வடகிழக்கு வடக்கு பிளஸ் கிழக்கு, குடத்திசை குடக்கு பிளஸ் திசை, குணநாடு குணக்கு பிளஸ் நாடு, தென்மேற்கு தெற்கு பிளஸ் மேற்கு, தென்யாறு தென் பிளஸ் யாறு, மேல்காற்று மேற் பிளஸ் காற்று. ஓகே, அடுத்து மேலூர் மேற்கு பிளஸ் ஊர், கீழ்காற்று கிழக்கு பிளஸ் காற்று. பார்த்துட்டோம்னா கீழ்காற்றை கிழக்கு பிளஸ் காற்றுன்னு பிரிச்சிருக்காங்க. அடுத்து கீழ்நாடு கிழக்கு பிளஸ் நாடு, பாதம் புயம் பாத பிளஸ் அம்புயம், சிவாலயம் சிவ பிளஸ் ஆலயம், சேனாதிபதி சேனா பிளஸ் அதிபதி, சதானந்தம் சதா பிளஸ் ஆனந்தம், கவீந்திரன் கவி பிளஸ் இந்திரன், கிரீசன் கிரி பிளஸ் ஈசன், மகீந்திரன் மகி பிளஸ் இந்திரன், நதீசன் நதி பிளஸ் ஈசன், குருதயம் குரு பிளஸ் உதயம், சிந்தூர்மி சிந்து பிளஸ் ஊர்மி, சுயம்புபதேசம் சுயம்பு பிளஸ் உபதேசம். அடுத்து சுயம்பூச்சிதம் சுயம்பு பிளஸ் ஊர்ச்சிதம், தெவ்வு கடிது தெவ் பிளஸ் கடிது, தெவ்வு மாண்டது தெவ் பிளஸ் மாண்டது, தெவ்வு வந்தது தெவ் பிளஸ் வந்தது, தெவ்வு மன்னர் அல்லது தெம்மன்னர் ரெண்டையும் தெவ் பிளஸ் மன்னர்னு பிரிக்கணும். அடுத்து தெவ்வு கடுமை தெவ் பிளஸ் கடுமை, தெவ்வு மாட்சி தெவ் பிளஸ் மாட்சி, தெவ்வு வன்மை தெவ் பிளஸ் வன்மை, தெவ்வு முனை அல்லது தெம்முனை ரெண்டையும் தெவ் பிளஸ் முனைன்னு பிரிக்கணும். தேங்காய் தெங்கு பிளஸ் காய். ஸோ இந்த இடத்துல தேங்காயை தெங்கு பிளஸ் காய்னு பிரிச்சிருக்காங்க. இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்ம மிஸ்டேக் பண்றதுக்கான சான்சஸ் அதிகம். தேன் கடிது தேன் பிளஸ் கடிது, தேன் மாண்டது தேன் பிளஸ் மாண்டது, தேன் யாது தேன் பிளஸ் யாது, தேன்மொழி அல்லது தேமொழி ரெண்டையும் தேன் பிளஸ் மொழின்னு பிரிக்கணும். தேன் குழம்பு தேக்குழம்பு அல்லது தேங்குழம்பு மூணையும் தேன் பிளஸ் குழம்புன்னு பிரிக்கணும்.
அடுத்து தேன் செம்மை தேன் பிளஸ் செம்மை, தேன் மாட்சி தேன் பிளஸ் மாட்சி, தேன் யாப்பு தேன் பிளஸ் யாப்பு, தேன் மலர் அல்லது தே மலர் ரெண்டையும் தேன் பிளஸ் மலர், தேன் குடம் தேக்குடம் தேங்குடம் மூணையும் தேன் பிளஸ் குடம்னு பிரிக்கணும். அடுத்து பொருணு கடிது பொருண் பிளஸ் கடிது, பொருணு ஞான்றது பொருண் பிளஸ் ஞான்றது, பொருணு வலிது பொருண் பிளஸ் வலிது, நாடுரி நாளி பிளஸ் உரி, உரிய உப்பு உரி பிளஸ் உப்பு, உரிய பயறு உரி பிளஸ் பயறு, உரிய மிளகு உரி பிளஸ் மிளகு, உரிய வரகு உரி பிளஸ் வரகு. ஓகே, அடுத்து நாம ஒவ்வொரு வார்த்தையும் படிக்கும்போது ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் எக்ஸாம்ல ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம்தான். அதனால ஒன் டைம் நீங்கள் வாய் விட்டு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எழுதி பாருங்க. அப்பதான் நம்மளால ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகே, அடுத்து நாலாயிரம் நான்கு பிளஸ் ஆயிரம், நால்வகை நான்கு பிளஸ் வகை, நாற்கவி நான்கு பிளஸ் கவி, நாற்பால் நான்கு பிளஸ் பால், நான்மணி நான்கு பிளஸ் மணி, நானாலி நான்கு பிளஸ் நாளி, நின்பகை நின் பிளஸ் பகை, பதினாயிரம் பதின் பத்து பிளஸ் ஆயிரம், பனைக்கொடி பனை பிளஸ் கொடி, பனங்காய் பனை பிளஸ் காய், பனைத்திரள் பனந்திரள் ரெண்டையும் பனை பிளஸ் திரள்னு பிரிக்கணும். பனாட்டு பனை பிளஸ் அட்டு. ஸோ எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம மிஸ்டேக் பண்ணுறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்கு. பனாட்டு பனை பிளஸ் அட்டு, பண்ணு வலிது பண் பிளஸ் வலிது, பின்னு நன்று பின் பிளஸ் நன்று, பூக்கொடி அல்லது பூங்கொடி ரெண்டையும் பூ பிளஸ் கொடின்னு பிரிக்கணும். மரம் ஞான்றது மரம் பிளஸ் ஞான்றது, மரம் நீண்டது மரம் பிளஸ் நீண்டது, மரம் மாண்டது மரம் பிளஸ் மாண்டது, மரம் ஞாட்சி மரம் பிளஸ் ஞாட்சி. அடுத்து மர நீட்சி மரம் பிளஸ் நீட்சி, மரமாட்சி மரம் பிளஸ் மாட்சி, மரக்கோடு மரம் பிளஸ் கோடு, நிலப்பரப்பு நிலம் பிளஸ் பரப்பு, வட்டக்கல் வட்டம் பிளஸ் கல், சதுர பலகை சதுரம் பிளஸ் பலகை, கமலக்கண் கமலம் பிளஸ் கண், மரங்குரிது மரம் பிளஸ் குரிது, யாங்கொடியேம் யாம் பிளஸ் கொடியேம், நிலந்தி நிலம் பிளஸ் தீ, பணங்காசு பணம் பிளஸ் காசு, உண்ணுஞ்சோறு உண்ணும் பிளஸ் சோறு, செய்யுங்காரியம் செய்யும் பிளஸ் காரியம், உண்டனஞ்சிறியேம் உண்டனம் பிளஸ் சிறியேம், தின்றனங்குரியேம் தின்றனம் பிளஸ் குறியேம், சாத்தனங்கொற்றனம் சாத்தனம் பிளஸ் கொற்றனம், பூதனந்தேவனம் பூதனம் பிளஸ் தேவனம், மரவடி மரம் பிளஸ் அடி, மரவேர் மரம் பிளஸ் வேர். அடுத்து வட்டவாளி வட்டம் பிளஸ் ஆளி, வட்ட வடிவம் வட்டம் பிளஸ் வடிவம், பவளவாய் பவளம் பிளஸ் வாய், பவளவிதழ் பவளம் பிளஸ் இதழ், மரம் அரிது மரம் பிளஸ் அரிது, மரம் வலிது மரம் பிளஸ் வலிது. ஓகே, அடுத்து வளமிடம் வளம் பிளஸ் இடம், நிலவானம் நிலம் பிளஸ் வானம், உண்ணும் உணவு உண்ணும் பிளஸ் உணவு, ஆளும் வளவன் ஆளும் பிளஸ் வளவன், உண்டன மடியோம் உண்டனம் பிளஸ் அடியோம், உண்டனம் யாம் உண்டனம் பிளஸ் யாம், அரசனும் அமைச்சனும் அரசனும் பிளஸ் அமைச்சனும், புலியும் யானையும் புலியும் பிளஸ் யானையும், மாங்காய் மா பிளஸ் காய், விலங்காய் வில பிளஸ் காய். அவசரப்பட்டு விலம் காய்ன்னு எழுதிடக்கூடாது, ஓகேவா? அடுத்து புளியங்காய் புளி பிளஸ் காய், புன் கங்காய் புன் பிளஸ் காய். ஸோ புன் கங்காய புன் பிளஸ் காய்ன்னு பிரிச்சிருக்காங்க. இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. இதுவும் நம்ம மிஸ்டேக் பண்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்கு. அடுத்து ஆலங்காய் ஆள் பிளஸ் காய், எலுமிச்சங்காய் எலுமிச்சை பிளஸ் காய், மாதுளங்காய் மாதுளை பிளஸ் காய், மீன்கண் அல்லது மீர்கண் ரெண்டையும் மீன் பிளஸ் கண்ணுன்னு பிரிக்கணும். மீன் செவி மீர் செவி ரெண்டையும் மீன் பிளஸ் செவி, மின்னு கடிது மின் பிளஸ் கடிது, மூவாயிரம் மூன்று பிளஸ் ஆயிரம், மூவுலகு மூன்று பிளஸ் உலகு, முக்களம் மூன்று பிளஸ் களம், முன்னூறு மூன்று பிளஸ் நூறு, மூவட்டி மூன்று பிளஸ் வட்டி, ஆணழகு ஆண் பிளஸ் அழகு. அடுத்து மரமுண்டு மரம் பிளஸ் உண்டு, கல் எறிந்தான் கல் பிளஸ் எறிந்தான், பொன் அழகிது பொன் பிளஸ் அழகிது, மருந்து பை மருந்து பிளஸ் பை, குரக்கு மனம் குரங்கு பிளஸ் மனம், இருப்பு வலிமை இரும்பு பிளஸ் வலிமை. ஸோ இருப்பு வலிமையை இரும்பு பிளஸ் வலிமைன்னு பிரிச்சிருக்காங்க. அடுத்து கற்றா கன்று பிளஸ் ஆ, வண்டுக்கல் வண்டு பிளஸ் கல். ஸோ வண்டுக்கால் வண்டு பிளஸ் கால், பந்து நலம் பந்து பிளஸ் நலம். அடுத்து ஞெண்டு வலை ஞெண்டு பிளஸ் வலை, சங்கினம் சங்கு பிளஸ் இனம், வேலி யாவன் வேல் பிளஸ் யாவன், மன்னியாப்பு மண் பிளஸ் யாப்பு, வேய் கடிது வேய் பிளஸ் கடிது, மெய்கீர்த்தி மெய் பிளஸ் கீர்த்தி, நாய்க்கால் நாய் பிளஸ் கால், வேய்குழல் அல்லது வேயங்குழல் ரெண்டத்தையும் வேய் பிளஸ் குழல்னு பிரிக்கணும். யான் கை யான் பிளஸ் கை, யான் குறியேன் யான் பிளஸ் குறியேன், ஏற்பணி யான் பிளஸ் பணி. ஸோ ஏற்பணியை நமக்கு யான் பிளஸ் பணின்னு பிரிச்சிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேர் சிறிது வேர் பிளஸ் சிறிது, கால் பருவம் கால் பிளஸ் பருவம், தேர் தட்டு தேர் பிளஸ் தட்டு, ஆர்கோடு அல்லது ஆறுங்கோடு. ஸோ ஆர் பிளஸ் கோடுன்னு பிரிக்கணும். ஓகே, அடுத்து கார்குறை கால் பிளஸ் குறை, கால் குறிது கால் குறிது ரெண்டையும் கால் பிளஸ் குறிது, கண் நெறிந்தது கல் பிளஸ் நெறிந்தது, கண் மாலை கல் பிளஸ் மாலை, கால் யாது கால் பிளஸ் யாது, கல் யானை கல் பிளஸ் யானை, வேரீது வேல் பிளஸ் தீது, தோன்றரியன் தோன்றல் பிளஸ் தீயன், கற்குகை கல் பிளஸ் குகை, வேற்படை வேல் பிளஸ் படை, வேர்க்கண் வேல் பிளஸ் கண், குயில் கரிது குயில் பிளஸ் கரிது, கால் கை கால் பிளஸ் கை, கற்றீது அல்லது கக்வீது ரெண்டத்தையும் கல் பிளஸ் தீதுன்னு பிரிக்கணும். ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதான். அடுத்து கற்றீமை கல் பிளஸ் தீமை, முட்டீது முள் பிளஸ் தீது, முட்டீமை முள் பிளஸ் தீமை, தெவ்யாது தெவ் பிளஸ் யாது, அக்கடிய அவ் பிளஸ் கடிய, இக்கடிய இவ் பிளஸ் கடிய, உக்கடிய உ பிளஸ் கடிய, இஞ்ஞானம் இவ் பிளஸ் ஞானம், அஞ்ஞானம் அவ் பிளஸ் ஞானம், உஞ்ஞானம் உ பிளஸ் ஞானம், அவ் யாவை அவ் பிளஸ் யாவை, இவ் யாவை இவ் பிளஸ் யாவை, உவ் யாவை உ பிளஸ் யாவை. அடுத்து அவற்றை அவ் பிளஸ் ஐ, இவற்றை இவ் பிளஸ் ஐ, உவற்றை உ பிளஸ் ஐ, மூணுமே சேம் தான். அடுத்து பொன்னன்று பொன் பிளஸ் நன்று, கண்ணன்று கல் பிளஸ் நன்று, மண்ணன்று மண் பிளஸ் நன்று. ஜஸ்ட் கண்ணன்று மட்டும் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டோம்னா கல் பிளஸ் நன்றுன்னு பிரிச்சிருக்காங்க. ஜஸ்ட் அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து முன்னன்று முன் பிளஸ் நன்று. ஸோ முன்னன்ற முள் பிளஸ் நன்றுன்னு பிரிச்சிருக்காங்க. அடுத்து மண்டீது மண் பிளஸ் தீது, வாலி கொற்றா வாலிய பிளஸ் கொற்றா, வாலி சாத்தா வாலிய பிளஸ் சாத்தா, பூங்கொடி பூ பிளஸ் கொடி, அக்வினை அல் பிளஸ் திணை. இது நமக்கு ஸ்கூல் புக்லயே இருக்கு. அடுத்து நில வளையம் நிலம் பிளஸ் வளையம், அறுபது ஆறு பிளஸ் பத்து, பனங்காய் பனை பிளஸ் காய், லோகை கா நாயகன் லோகா பிளஸ் ஏ ஏக நாயகன்னு பிரிச்சிருக்காங்க. ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம படிக்கும் போதே ஒரு சில இடத்துல மிஸ்டேக் பண்ண சான்சஸ் இருக்கு. அப்போ நம்ம சேர்த்து எழுதணும் இல்லை பிரித்து எழுதல கேட்கும்போது அதை நம்ம மிஸ்டேக் பண்றதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்கு. அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து சீவைக்கியம் சிவ பிளஸ் ஐக்கியம், தவை கவீரன் தரா பிளஸ் ஏக வீரன். ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து மகை சுவரியம் மகா பிளஸ் ஐஸ்வர்யம், கலசௌதனம் கலச பிளஸ் ஓதனம், திவ்ய உடதம் திவ்ய பிளஸ் ஔடதம், கங்கௌகம் கங்கா பிளஸ் ஓகம். ஸோ இதுவும் நமக்கு ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் தான். கங்கௌகம் கங்கா பிளஸ் ஓகம், மா கௌதாரியம் மகா பிளஸ் ஔதாரியம், மார்பு கடுமை மார்பு பிளஸ் கடுமை, எஃகு சிறுமை எஃகு பிளஸ் சிறுமை, நாகு தீமை நாகு பிளஸ் தீமை, வரகு கதிர் வரகு பிளஸ் கதிர், ஆட்டுக்கால் ஆடு பிளஸ் கால், சோற்று வளம் சோறு பிளஸ் வளம், முரட்டு மனிதன் முரடு பிளஸ் மனிதன், வயிற்றெடை வயிறு பிளஸ் இடை, வீழ் தீது வீழ் பிளஸ் தீது, யாழ் கருவி யாழ் பிளஸ் கருவி, ஊழ் பயன் ஊழ் பிளஸ் பயன். அடுத்து குமிழ்கோடு அல்லது குமிழ்ங்கோடு ரெண்டையும் குமிழ் பிளஸ் கோடுன்னு பிரிக்கணும். முட்குறை முள் பிளஸ் குறை, அருட்செல்வம் அருள் பிளஸ் செல்வம், வாட்கண் வால் பிளஸ் கண். ஸோ வாட்கனை வால் பிளஸ் கண்ணுன்னு பிரிச்சிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பொருள் பெரிது பொருள் பிளஸ் பெரிது, பொருள் புகழ் பொருள் பிளஸ் புகழ், வான் மாண்டது வால் பிளஸ் மாண்டது. ஸோ வான் மாண்டதை வால் பிளஸ் மாண்டதை பிரிச்சிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வான் மாண்பு வால் பிளஸ் மாண்பு, முள் குறிது அல்லது முட்குறிது முள் பிளஸ் குறிதுன்னு பிரிக்கணும். முள் வலிது முள் பிளஸ் வலிது, தோல் வலிமை தோல் பிளஸ் வலிமை, எயினக்குடி எயின் பிளஸ் குடி, எயினச்சேரி எயின் பிளஸ் சேரி, வானன்று வான் பிளஸ் நன்று, செம்பொனன்று செம்பொன் பிளஸ் நன்று, வானன்மை வான் பிளஸ் நன்மை, செம்பொனன்மை செம்பொன் பிளஸ் நன்மை, பொற்றகடு பொன் பிளஸ் தகடு. ஸோ பொற்றகட பொன் பிளஸ் தகடுன்னு பிரிச்சிருக்காங்க. பொன் மாட்சி பொன் பிளஸ் மாட்சி, பொன் வண்ணம் பொன் பிளஸ் வண்ணம். அடுத்து பொன் பெரிது பொன் பிளஸ் பெரிது, பொன் மாண்டது பொன் பிளஸ் மாண்டது, பொன் யாது பொன் பிளஸ் யாது.
ஓகே, அவ்வளவுதான். இப்போ பார்த்துட்டோம்னா நமக்கு இளங்குமரனார் அவர்களுடைய தமிழ் வளம் புத்தகத்துல இருந்து ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த நானூறு வார்த்தையை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால நீங்க ஒன் டைம் சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எழுதி பாருங்க, நம்ம எல்லா வார்த்தையும் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோல நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்க்கலாம். ஓகே, அவ்வளவுதான்.